அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெண்கள் தங்கள் மாங்கல்ய கயிறை அல்லது மங்கள நாணை எப்பொழுது மாற்றலாம் அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்லையே, அதற்கான விடயத்தை ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம் நண்பர்களே. எப்போ மாற்றலாம், எப்போ மாற்றக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பொதுவாக மாங்கல்ய கயிறை மாற்றுவதற்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாசி மாதத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்களில் தாலி கயிறு மாற்றும் பொழுது அது ரொம்ப சக்தியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாசி கயிறு பாசிப்படியும்னு ஒரு பழமொழியே நம்மளுக்கு உண்டு. இந்த காலகட்டங்களில் மாற்றக்கூடிய கயிறு வந்து பாசிப்படியும்னா என்னென்னா அந்த அளவுக்கு மாங்கல்ய பலம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மற்ற மாதங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சித்திரை, ஆடி, புரட்டாசி இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கயிறு மாற்றலாமா அப்படின்னா பொதுவாக தவிர்த்துருவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் அருகாமையில் ஆலயங்கள் இருக்கும். அந்த ஆலயங்களில் திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய மாதம் எந்த மாதமாக இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆடி மாதம் இதுல நிறைய ஆலயங்களில் நடக்கும். அந்த மாதிரி திருக்கல்யாண உற்சவம் நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, அம்பிகைக்கு அந்த மங்கள நான் அணிவிக்கக்கூடிய நேரத்தில் பெண்கள் வந்துட்டு மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அவரவர் உள்ளூருக்கு ஏற்றமாக கூட வந்துட்டு மாற்றிக்கொள்ளலாம். அதில் தப்பே இல்லை. அதெல்லாம் மாத கணக்கு கிடையாது, ராகு காலம் அது மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த நேரத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அம்பிகைக்கு மாற்றக்கூடிய நேரத்தில் நம்ம கழுத்தில் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம், தவறில்லை. சரி, பொதுவாக இப்போ அந்த மாதிரி இல்லை, வேறு எப்போ எல்லாம் மாற்றலாம்? வரலட்சுமி நோம்பப்போ சில பேர் மாற்றுவாங்க. அதே போல் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். பார்த்தீங்க அப்படின்னா வர்ற 14ஆம் தேதி அன்னைக்கு வருது, மார்ச் மாதம் 14 இந்த வருடம். அப்போ அந்த நாளில் வந்துட்டு மாங்கல்ய கயிறை வந்துட்டு மாற்றிக்கொள்ளலாம். இந்த மாதிரி சிறப்பான நாள்கள் இருக்குது, அப்போ மாற்றிக்கலாம். சரி, இந்த சிறப்பான நாள்களும் இல்லை, நான் இடையில வந்துட்டு கயிறு பிரிஞ்சிருச்சு, எப்போ மாற்றலாம் அப்படின்னம்னா திங்கக்கிழமை வியாழக்கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. ரொம்ப சிறப்பு அந்த 2 நாளில் மாற்றுறது. அதில் என்ன விஷயமெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வளர்பிறை திதியாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அதுலேயும் சுபமுகூர்த்த தினமாக இருக்குது அப்படிங்கும் போது ரொம்ப அருமையானது. யோகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சித்த யோகம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம், அமிர்த யோகம் அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த 2 யோகங்களை வந்துட்டு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது சிறப்பான விஷயமா இருக்கும். சாதாரண நாளில் இந்த மாதிரி முகூர்த்த நாள் இதிலெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ராகு காலமாக இருக்கக்கூடாது, அதே போல் யமகண்டமாக இருக்கக்கூடாது, குளிகையாக இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல நேரம் பார்த்து அதை பார்த்திக்கணும். அதுலேயும் சூரியன் உச்சி பொழுதுக்கு வருது இல்லையா, அதுக்குள்ளே ஒரு 10, 10:30க்குள்ளே நல்ல நேரம் பார்த்து வந்து மாற்றிக்கிறது ரொம்ப உத்தமம். 12 மணிக்கு மேலே மாற்றுறதை தவிர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த நாளே நம்ம மாற்றிக்கிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க.
இப்போ முழுவதும் மஞ்சள் கயிறு இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் மாற்றுறீங்கன்னா கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை போட்டுட்டு அப்புறம்தான் நீங்கள் அந்த மங்கள நாளை பிரித்து உருக்களை எல்லாம் வந்து சரியாக கோர்த்து பின்னர் அணிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நீங்கள் தங்க செயின் போட்டிருக்கீங்க, அதில் கொஞ்சமாக மஞ்சள் கயிறு இருந்தாலும் அதை கழுத்துலேருந்து கலட்டாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கயிறை மட்டும் எடுத்து உருக்களையெல்லாம் மாற்றி விட்டு நீங்கள் திருப்பி புது கயிறில் கோர்த்து அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாத்திரப்ப தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆலயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அந்த இடத்துல அமர்ந்து மாற்றலாம், அல்லது பூஜை அறையில் அமர்ந்து மாற்றலாம். கூட கண்டிப்பாக உங்களோட மாமியாரோ அம்மாவோ வயதில் முதிர்ந்த சுமங்கலி பெண்கள் அருகாமையில் இருப்பது உத்தமம். அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் வந்துட்டு அந்த கயிறை மாற்றிக்கொள்வது சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எப்போயெல்லாம் மாற்றக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண்கள் வந்து கர்ப்பம் தரித்திருக்கப்ப மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மன ரீதியாக சில குழப்பத்தை உண்டாக்கிரும் அப்படிங்கிறதுக்காக. வீட்டில் துர்சம்பவங்கள் ஏதாச்சும் நடந்திருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம மாற்றுவதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க ஆண்கள் வந்துட்டு வெளியூர் போயிருக்காங்க, பயண நிமித்தமாக போயிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் மாற்றுவதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில பேர்த்துக்கு வந்துட்டு வெளிநாட்டிலே இருப்பாங்க, அதுக்காக மாற்றாமே இருக்க முடியுமானா அப்படி இல்லை, ஒரு பயணமாக மேற்கொள்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் மாற்ற வேண்டாம்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு யோசிச்சோன்னா, மாற்றும் போது ஏதாச்சும் சின்னதாக அந்த உருக்கள் கீழே விழுந்துட்டாலோ வேறு ஏதாச்சும் நடந்துட்டாலோ நம்ம மனசு கண்ணாப்பின்னான்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த நேரத்தில் அப்படி மாற்ற வேண்டாம், வீட்டில் ஆண்கள் இருக்கும் போதே நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இதை மாற்றுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மாற்றிட்டு தம்பதி சமயதரா கணவனும் மனைவியும் வந்து வீட்டில் இருக்க பெரியவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது ரொம்ப உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ விஷயங்களும் நாம் பார்க்க வேண்டுமானால் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா அது ரொம்ப மங்களமாக பார்க்கப்படுகின்ற காரணத்தினால் அப்படிங்கிறது. அப்போ இந்த விஷயங்களையெல்லாம் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா தாலி கயிறை வந்துட்டு நல்ல நேரத்தில் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் அப்படிம்பாங்க. மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறதும் கீழ் நோக்கு நாள் அப்படிங்கிறது விவசாயம் சம்மந்தப்பட்டது, வீடு கட்டுவது சம்மந்தமான விஷயம், வளர்தல் தேய்தல் அப்படிங்கிறது எல்லாமே. ஆனால் வளர்ப்பிறை தேய்பிறை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சந்திரன் எப்போவுமே உச்சமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த வளர்ப்பிறையில் ஒரு 5 திதிக்கு மேலே, பஞ்சமி திதிக்கு மேலே கணக்கு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேய்பிறையாக இருந்தால் கூட அதில் முதல் 5 திதிகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. நல்ல சந்திரன் பொலிவாக இருக்கிறது. அப்போ மற்ற திதிகளை வந்துட்டு தவிர்த்துறது நல்லதானா முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறது நல்லது. வளர்ப்பிறை காலங்கள், அந்த தேய்பிறை காலங்கள்னு சொல்லக்கூடியதில் சந்திரன் நல்ல பிரகாசமாக இருக்கிறப்ப நம்ம தாலி கயிறு மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பர்களே. கண்டிப்பாக அது பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவை சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.